அண்ணா அறிவாலயம் அது பெரிய சண்டை ஆகுது. இவர் என்ன சொல்லிட்டாரு, நம்ம annamalai ஒவ்வொரு செங்கலாக கழட்டு வேணார். அதில் நமக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒரு D D M K file one file டூலேயே ஒன்றும் கழட்டலை, ஆனால் செங்கலை கழட்டுவேங்கிறார் நம்ம அண்ணா அறிவாலயம். திமுகவும் annamalai போதுன்னா நம்ம சப்போர்ட் annamalaiக்கு தான். தனியாக பேசும்போது annamalaiயை திட்டுவோம், அவர் செய்யாத விஷயத்துக்கு திட்டுவோம். ஆனால் இந்த விஷயத்தில் அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம். செங்கலை உருவேன்னாரு, அது கரெக்டு. உடனே stalin உக்கு கோவம் வரும், உருவி பாருங்கிறது. உடனே நம்ம சிங்கப்பூர் மங்கை, சிங்கப்பூரில் தொழில் நடத்துகிறாங்கல்ல, டூ ஜியில் கொள்ளையடித்த பணத்தை வச்சு எங்கேயோ கொடுத்து கொடுத்து கொள்ளையடிச்சிட்டு அவங்களுக்கு கோவம் வருது. ஏன்னா அப்பா வீட்டு சொத்து மாதிரி. திமுக அண்ணா அறிவாலயம் அப்பா வீட்டு சொத்து இல்லை, அது கட்சியோட சொத்து. கட்சி தொண்டை ஒவ்வொருத்தனும் உழைத்து உழைத்து உங்களுக்கு டொனேஷனாக கொடுத்து ஊருக்கு ஊரில் இருக்கிறவன்ட்டெல்லாம் டொனேஷனை வாங்கி ஊராம் பணத்தில் வாங்கி கட்டுனது இந்த அண்ணா அறிவாலயம். உங்கள் பணத்தில் வாங்கி கட்டுனது இல்லை. அவருக்கு கோவம் வருது, ஆ தோ புல்லு பண்ணிடுவாங்களா, அண்ணா அறிவாலயத்தை தொட்டு பார்த்து பார்க்க முடியுமா அப்படிங்கிறது சீன மங்கை, சிங்கப்பூர் மங்கை. அவருக்கு கோவம் வருது stalin உக்கு. ஆ உருவாரா பார்க்கலாம். இந்த நாட்டு வக்கீல் ஆர்எஸ் பாரதி எல்லா பேரும் கத்துறான், தொட்டு பாடுறான், என்ன யோகியங்க மாதிரி. உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் எல்லாத்துக்கும், அந்த அண்ணா அறிவாலய கதையை சொல்கிறேன். ஸோ இந்த அண்ணா அறிவாலயம் கதையை பற்றி தெரிஞ்சுக்கணும். யோகியர்கள், stalin என்ற யோகியரும் கனிமொழி என்ற ம சீன மங்கை, சிங்கப்பூர் மங்கை கனிமொழியையும் சேர்ந்து யோகியர்கள் மாதிரி பேசுகிறாங்க. தொட்டு பாருன்னு. ரெண்டு பேத்துக்கும் தெரியாது, stalin உக்கும் தெரியாது, சீன மங்கை சிங்கப்பூர் மங்கைக்கும் தெரியாது அண்ணா அறிவாலய கதை. உங்கள் ரெண்டு பேத்துக்கும் சொல்கிறேன், உங்கள் அப்பா என்ன ஃப்ராடு பண்ணாருன்னு. அது வந்து அபகரிக்கப்பட்ட நிலம். உங்கள் அண்ணா அறிவாலயம் உங்கள் நிலம் இல்லை, அபகரிக்கப்பட்ட நிலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுலேருந்து எழுபத்தாறு வரை கருணாநிதி சீஃப் மினிஸ்டராக இருந்தார். அப்போ பண்ணின வேலை என்ன தெரியுமா? அது ஒரு ஜமீன்தாருக்கு சொந்தமான இடம், நாற்பது ஏக்கர். அன்பு இவர் அதை ஆட்டையை போடணுன்ட்டு கருணாநிதி அந்த ஜமீன்தாரை கூப்பிட்டு மிரட்டினார். என்ன மிரட்டினார்? உன் மேலே லேண்ட் சீலிங் ஆக்ட், நில அதில் வந்து அதிக நிலம் வச்சுருந்தால் லேண்ட் சீலிங்னு இருக்குது, நிலக்கட்டுப்பாடு, அந்த சட்டத்தில் நடவடிக்கை எடுப்பேன்னு மிரட்டுறார்.
அவன் ஜமீன்தார் பார்த்தான் முதலமைச்சர் சரின்னு கொடுத்துட்டு போயிட்டான். ஓசியில் ஆட்டையை போட்டது தூக்கிட்டு போயிட்டான். இதை நான் சொல்லலை, சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்டில் வருது. சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட் சொல்கிறாங்க, கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு ஜமீன்தாருக்கு சொந்தமான நாற்பது ஏக்கர் நிலத்தை அபகரித்து அங்கிருந்து எடுத்து அதில் உருவாக்கப்பட்டது தான் அண்ணா அறிவாலயம்னு சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்டு சொல்லுது. இன்னொருத்தன் நிலண்டு இன்னொருத்தன் இதை ஆட்டையை போட்டது. சொந்த அப்பா சம்பாதிச்ச மாதிரி உங்கள் பாட்டனால் சொத்து மாதிரி ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. எடுத்து பாருனா தான் நம்மளை சொல்கிற நிலத்தை உருவுவோம், செங்கலை உருவுவோம் ஏன் சொல்கிறேன்னா இன்னொருத்தனை இதை என்ன பண்ணுறாங்க, வாங்கி இதை பிளாட்டுகளாக போடுறாங்க. பிளாட்டுகளாக போட்டேன்னா அரசாங்க அனுமதி வாங்கணும், டிடிசிபி அப்ரூவல் வாங்கணும், அரசாங்க அனுமதி. அப்போ பிளாட்டுகளாக போடுறாங்க. அரசாங்க இது வந்து நீங்கள் நிலங்களே பிளாட்டுகளாக போட்டால் அரசாங்கத்துக்கு நிறைய விதி இருக்குது. நீங்கள் வந்து ஒரு பூங்கா உருவாக்கணும், பூங்கா உருவாக்கணும் ஒன்று. ரெண்டாவது அரசாங்கத்துக்கு அதெல்லாம் கொடையாக கொடுக்கணும், ரோடு போடணும் உள்ளேயே, அரசாங்கத்துக்கு அதெல்லாம் கொடையாக கொடுக்கணும். இன்னொன்று என்னென்னா ஓஎஸ்ஆர்னு ஒன்று. ஓஎஸ்ஆர் என்னென்னா open space, open space reserve, open space வெட்ட வெளியாக நிலங்களை வந்து கொஞ்சம் உள்ளே வைக்கணும். இதெல்லாம் பூங்கா வைக்கணும், ரோடுகள் வைக்கணும், ஓப்பன் ஸ்பேஸு இது வைக்கணும், இதெல்லாம் வைக்கணும். இந்த கூட்டம் என்ன பண்ணான்னு தெரியுமா? அரசாங்கத்துக்கு இதை கொடையாக கொடுக்கணும். இன்னும் ஆயிரத்தி எண்ணூற்றி சொல்கிற ஸ்கொயர் ஃபீட்டு அரசாங்கத்துக்கு கொடையாகவே கொடுக்கல, சட்டத்தை மீறி உள்ளே வச்சுக்கிட்டான். இந்த ஓப்பன் ஸ்பேஸ் இது இருக்க ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் வந்து வெ வெட்ட வெளியாக விடணும்னு அதில் அனாதாசிரமம் கட்டுறேன்னு அந்த அனுமதி வாங்கியிருக்கான். அனாதாசிரமம் கட்டலை, அரசாங்கத்துக்கு கொடையாக கொடுக்க வேண்டிய அந்த ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட்டும் கொடுக்கல. ஆக ஜமீன்தார்த்திலிருந்து ஆட்டையை போட்டனாலும் பெருசாக போர்டு வச்சுட்டான் அண்ணா அறிவாலயம்னு. இப்போ அதில் செங்கலை உருவுறேங்கிறாரு அண்ணா. annamalai க்கு இப்போ நான் சொல்கிற விஷயம்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். ஏதோ ஒரு இப்போ இதுக்காக சொல்லியிருப்பார். அதில் இவ்வளோ கதை இருக்குது. ஒரு ஆம்பளை நல்ல சீஃப் மினிஸ்டர் வந்தோனும் வந்தார் எம்ஜிஆர். வந்தோடனே தோணினார் அண்ணா, அவர் கருணாநிதி ஃபோன் பண்ணி, எப்படி இருக்கீங்க, இப்போ எல்லாம் வீட்டில் நல்லா இருக்காங்களா, ஜா அவங்க ஜானகி சிஸ்டர் நல்லா இருக்காங்களா, அப்படி தான் பேசுவார், நல்லா இருக்காங்களா? உடனே ஆமாம் அவர் ஆ நல்லா இருக்காங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க, வீட்டில் அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு கேட்ட உடனே, ஒன்றும் இல்லை, இந்த அண்ணா அறிவாலயம் லேண்டு அது நம்ம கட்சிக்காக கட்டினேன், நீங்கள் ஏதோ அதில் கார்பரேஷன் இதுக்கெல்லாம் நாங்கள் கொடை கொடுக்கல, அனாதாசிரமம் கட்டணும் அப்படின்லாம் கொண்டு வரீங்களா, அது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படின்ட்டு. எம்ஜிஆர் ரொம்ப இரக்கம் உள்ளவர், சரி போய் தொலைகிறாருன்னு விட்டார். அங்கே தான் வேணேன். அன்றைக்கே அடித்து தூக்கி வெளியில் தூக்கி போட்டிருக்கணும். ஜமீன்தார் ஆக்டில் எடுத்ததுன்னு சொல்லி இது அரசாங்கம் அதை எடுத்திருக்கான், அபகரிக்கப்பட்ட நிலம் விட்டுட்டார் எம்ஜிஆர். ஜெயலலிதா வந்து தூக்குன்னாங்க.
தூக்கி ச சைதை துரைசாமி மேயர் வந்தார், அடித்து சொன்னாங்க, தூக்குவேன் நான் ஒரு அடி அப்படின்னாங்க. கதி கலங்கி போயிருந்தாங்க. ஆனால் எப்போவும் உங்களுக்கு தான் தெரியுமே என்ன பண்ணிச்சு இந்த கூட்டம். சசிகலா காலில் போய் கருணாநிதி எப்போவுமே சசிகலா காலில் விழுந்துங்க, ஜெயலலிதா காலில் கருணாநிதி விழுந்துட்டாருன்னொன்னே உடன்பிறப்புகளுக்கு கோவம் வருது. உண்மைதான்ப்பா, பின்பக்கத்துலேருந்து உங்கள் தலைவர் இப்படி தான் பண்ணார். சசிகலா காலில் தூது அனுப்பி என்னை காப்பாற்றுன்னு சொல்லி சசிகலா வந்து ஒரு வழியாக அதை அமைக்க வச்சுட்டாங்க. ஏன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு நிறைய வேலை இருக்கும், சிஎம் அதை யோசிப்பாங்க, இதை இது பண்ணுவாங்க. இந்த கூட்டம் உள்ளேருந்து காட்டி கொடுக்குற கூட்டம், அந்த சசிகலா கூட்டம். அவர் சொன்னால் அப்படி தானே ராஜாத்தி அம்மாள் மெடிக்கல் காலேஜுக்கு லஞ்சம் வாங்கினதை காப்பாற்றி விட்டாங்க. அது மாதிரி காப்பாற்றி விட்டோன்னா அது கிடப்பில் போட விட்டு விட்டது. இப்போ அந்த தைரியத்தில் தான் இப்போ பேசுது. என்னமோ யோகியர்கள் மாதிரி உழைச்சி சம்பாதிச்ச மாதிரி ஊரை கொள்ளையடித்து சம்பாதிச்சதும் அண்ணா அறிவாலயம். ஜமீன்தார்கிட்டருந்து கேவலப்படுத்தி வா பயமுறுத்தி வாங்கினீங்க. சர்க்காரியா கமிஷன்லேயே போய் படித்து பாருங்கள், stalin கனிமொழியெல்லாம் இப்படி வந்தது. ஸோ இப்போ இப்போ என்னமோ யோகியர் மாதிரி அண்ணா இதை தொட்டு பாருங்கள். இப்போ annamalai சொல்கிறாரு ஒவ்வொரு செங்கலாக கழட்டுவேன், அதை நம்ப முடியாது. annamalai இப்போ ஃபைல் ஒன் dmk ஃபைல் டூலேயே ஒன்றுத்தையும் கழட்டலை, இதை கழட்டுவார்னு எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல, என்னைக்காச்சும் ஒரு ஆண்மகன் வருவான் முதலமைச்சர், அன்றைக்கு உங்கள் அண்ணா அறிவாலயம் இடித்து தரைமயமாக்கப்படுங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன்.